Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஐஸ் பாட்டு. என்ன ஐஸ் பாட்டில் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, 10 ரூபா தாங்க ப்ரைஸு. ஜஸ்ட்டு 10 ரூபா. 10 ரூபா ஆரம்பிச்சு 45 ரூபா வரைக்கும் தான் அதிகபட்ச விலை. பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏசி போட்டிருக்காங்க, டேபிள் சேர் அழகாக இருக்குது, எவ்வளோ ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. எவனா உட்காந்து ஒன்றும் சொல்கிறது இல்லைங்க. ஆனால் ஐஸு சாப்பிட சாப்பிட போயிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து பாலக்காட்டில் செஞ்சு அங்கேருந்து இங்கே வருது. அதாவது ரியல் அந்த இப்போ தர்பூசணி வாட்டர்மெலன் பார்த்தீங்கன்னா அது ஜூஸ் அப்படியே பண்ணுறாங்க, வேறு எக்ஸ்ட்ரா போகிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த ரேட்டை வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஓரியோ ஐஸ்கிரீமு. இது வந்து 20 ரூபாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த கவர், அந்த ரேப்பர் அப்படி கழட்டி எடுத்துகிட்டு பார்த்தோம்னா அழகான ஐஸ்கிரீம் இருக்குது. நல்லா தாங்குது. வீட்டுக்கு ஒரு அரை கொண்டு போகணும், ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே கொண்டு போயிடலாம், அந்த அளவுக்கு தாங்கும். ஏன்னா எதுவுமே இல்லாட்டாலும் கொண்டு போகலாம் வீட்டுக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்லாம். கோயம்புத்தூர் இப்போ அங்கேயும் திறந்துட்டு வச்சுருக்காங்க இந்த கடை வந்து காலனியில் சாய்பாபா காலனி இருக்குது. இப்போ நாங்கள் போயிருக்கோம் வந்து வடவள்ளி டு இடையவளம் ரோட்டில் அந்த கடை இருக்குது. இடையவளம் பக்கத்தில் இருக்குது இந்த கடை, அங்கே தான் வந்திருக்கோம். நம்ம ஏழை ஏசியை போட்டு விட்டு சும்மா ஒரு மியூசிக்லாம் போட்டு விட்றாங்க, கேட்டு ஜாலியாக அப்படியே ஐஸ்கிரீமாக நம்ம ரசித்து அழகாக சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன். அப்படியே அந்த வாட்டர் மெலன் என்ன இருந்துச்சோ அது அப்படியே இதுக்கு மேலே ஒரு இடத்துல வாங்கி சாப்பிட்டோம். அப்போ வந்து நல்லா டேஸ்ட் இருந்துச்சு. அந்த பழம் இனிப்பாக இருந்திருக்கும் போது இந்த பழம் கொஞ்சம் இனிப்பு கம்மி போல தெரியுது. அது என்ன இருந்துச்சோ அது அப்படியே காமிக்குது. இனிப்பு இருந்தால் இனிப்பு, இனிப்புனா இனிப்பு இல்லை, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உள்ளே ப்ரைஸ் லிஸ்ட்டாக இருக்குது. நம்ம எது வேணுமோ கேட்டு சொன்னோம்னா உடனே கொடுத்துட்றாங்க. அடுத்து வந்து ரசமலாய் வாங்கினோம். ரசமலாய் நம்ம சாப்பிட்ருக்கோம் இல்லையா, அந்த ரசமலாயில் ஐஸ்கிரீமு இது நல்லா வேறு லெவலுங்க, அருமையாக இருந்துச்சு. இது வந்து ஒன்று 35 ரூபா ஆச்சு ரசமலாய் வந்து. ரெண்டு வாங்கினோம் 70 ரூபா. அது வந்து ஓரியோ ஒரு 20 ரூபா, அந்த வாட்டர் மெலன் ஒரு 10, மொத்தம் 100 ரூபா. ஆளுக்கு ரெண்டுன்னு சாப்பிட்டு சும்மா அந்த வெயிலுக்கு அப்படி ஜாலியாக சாப்பிட்டு வந்துட்டோம். நீங்களும் கோயம்புத்தூர் பக்கம் வந்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. மற்ற ஊரில் இருக்கா எனக்கு தெரியல எனக்கு. கோயம்புத்தூர் வந்து இந்த ஐஸ் பாட் கடை அங்கேயும் ஓப்பன் ஆகிட்டுருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, நல்லாயிருக்கு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன் 10 ரூபாய்க்கு.